அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ கிளிப்பில் வந்து டூமாஸ் மெத்தடு அதனுடைய ஒரு கணக்கு மட்டும் பார்ப்போம், கால்குலேஷன் பார்ட். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் டூமாஸ் மெத்தடில் வந்து என்ன நடக்குதுங்கிறத போன வீடியோ கிளிப்பை சொன்னேன், அப்படி தானே? சிப்ஸ் நைட்ரோமீட்டரில் வந்து நைட்ரஜன் என்ன செய்றோம், நம்ம கலெக்ட் பண்ணுறோம், அப்படி தானே? அதாவது கார்பன் டை ஆக்சைடு சூழலில் வந்து கரிமச் சேர்மம் மற்றும் காப்பர் ஆக்சைடை மிக்ஸ் பண்ணி நம்ம என்ன செய்கிறோம், எரிகுழாயில் நம்ம வந்து இந்த உலையில் வந்து வெப்பப்படுத்தப்படும் போது நமக்கு வந்து நைட்ரஜன் வெளியே வருது. அந்த நைட்ரஜன் வந்து சிப்ஸ் நைட்ரோமீட்டரில் உள்ள ரிசர்வாயர் சேகரிப்பானில் போய் என்ன செய்யும், சேகரிக்கப்படுது. அப்போ அந்த நைட்ரஜனுடைய கனளவு, வால்யூம், ஈரமான நைட்ரஜன், சரியா? அதனுடைய கனளவுல இருந்து நம்ம என்ன செய்யணும், நைட்ரஜனுடைய சதவீதத்தை கண்டுபிடிக்கணும், அப்படியா? அப்போ கரிம சேர்மத்தினுடைய எடை நமக்கு கொடுத்துருவாங்க, அங்கே பாருங்க. அப்போ வந்து கரிம சேர்மத்தின் எடை நமக்கு இருக்கு, சரியா? அப்போ கரிம சேர்மத்தின் எடை, வெயிட் ஆஃப் ஆர்கானிக் காம்பவுண்ட், அப்படிதானே? கரிம சேர்மத்தின் எடை, வெயிட் ஆஃப் ஆர்கானிக் காம்பவுண்ட் வந்து கொடுத்துருவாங்க 0.35 கிராம், சரிங்களா? விளைவித்த நைட்ரஜன் அப்படின்னு அர்த்தம், உருவான நைட்ரஜன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா நமக்கு வந்து டெம்பரேச்சர் கொடுத்துட்டாங்க. ஆய்வக வெப்பநிலை எவ்வளோ, டெம்பரேச்சர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா எவ்வளோ டெம்பரேச்சர் வந்து டிகிரி செல்சியஸில் கொடுத்துருக்கு, 15 டிகிரி செல்சியஸில் கொடுத்துருக்கு, சரியா? அதே மாதிரி வந்து அழுத்தம் கொடுத்தாச்சு. அழுத்தம் எவ்வளோ, அழுத்தம் வந்து ப்ரெஷர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா வச்சுக்கோங்க, எவ்வளோ அழுத்தத்தில் நடக்குது இந்த ரியாக்ஷன் அப்படின்னு பார்த்தா 760 mm ஆஃப் என்னது மெர்க்குரி, சரியா? மெர்க்குரின்னு கொடுத்துருக்கோம். அடுத்து நமக்கு வந்து விளைவித்த நைட்ரஜன் அப்படின்னா நம்ம கலெக்ட் பண்ண நைட்ரஜன், அப்படிதானே? அதாவது வந்து சிப்ஸ் நைட்ரோமீட்டரில் நம்ம அந்த கண்டெய்னர் உங்களுக்கு தெரியும், சிப்ஸ் நைட்ரோமீட்டரில் இந்த மாதிரி பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு எடுத்துருப்போம், அப்படிதானே? இந்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடை வந்து என்ன மேல்முக இடப்பெயர்ச்சி செய்யுது, அப்படிதானே? அங்கேயும் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு இருக்கும் ஒரு குமிழியில். அந்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடை வந்து இந்த கார்பன் டை ஆக்சைடு வந்து எனக்கு இங்கே உறிஞ்சப்படுது, நைட்ரஜனை மட்டும் இங்கே கண்டெய்னரில் சேகரிக்கப்படுது. அந்த நைட்ரஜனை வந்து நம்ம அதனுடைய வால்யூமை நம்ம நோட் பண்ணிக்கிறோம். நோட் பண்ணி அந்த வால்யூம் தான் என்ன அப்படின்னு பார்த்தா கொடுத்துருக்காங்க. விளைவித்த நைட்ரஜன் வந்து என்னது ஈரமான, அப்படிதானே? மாயிஸ்ட் இந்த வால்யூம் ஆஃப் the, அப்படிதானே? இந்த volume of moist nitrogen gas, nitrogen gas வந்து கொடுத்துருக்கு. எவ்வளோ அப்படின்னு பார்த்தா வச்சுக்கோங்க, 31.7 மில்லியில் கொடுத்துருக்கு. இப்போ நம்ம இதெல்லாம் கன்வெர்ட் பண்ணுவோம். இது டிகிரி செல்சியஸில் கொடுத்துருக்கு. நமக்கு என்ன தேவை, கெல்வின்ல தேவை. அப்போ என்ன பண்ணலாம், 273 கூட்டணும், சரிங்களா? ப்ளஸ்ஸு 273.
அப்போ எவ்வளோ வருது? அப்போ 8 8 8, சரியா? 288 கெல்வின் அப்படின்னு வந்தது. சரியா? கெல்வின்ல மாற்றியாச்சு. இது வந்து மில்லியில் கொடுத்துருக்கோம். நமக்கு எது என்ன தேவை? லிட்டரில் தேவை. அப்போ என்ன செய்யணும்? டிவைட் பை 1000. சரியா? 31.7 இன்டு 10⁻³ லிட்டருக்கு மாற்றியாச்சு. ஸோ அப்போ இதெல்லாம் வந்து கண்டிஷன் நமக்கு கொடுக்கப்பட்டது ஆய்வகத்தில் உள்ளது. ஆனால் இப்போ அந்த ப்ரெஷரை பாருங்க, 15 டிகிரி செல்சியஸில் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா ட்ரை நைட்ரஜன் கேஸனுடைய ப்ரெஷர் தேவை. ப்ரெஷர் ஆஃப் என்னது? அழுத்தம் வந்து உலர் நைட்ரஜன், உலர் நைட்ரஜன் அழுத்தம் நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிறதால நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னு பார்த்தா நம்ம கொடுக்கப்பட்ட அழுத்தம் மைனஸ் நீராவினுடைய அழுத்தம் எந்த டெம்பரேச்சரில்? 15 டிகிரி செல்சியஸ், அப்படிதானே? அதை பார்க்கணும். இது வந்து 760 அப்படிதானே? 15 டிகிரி செல்சியஸ்ல எவ்வளோ? 12.8 சம்திங். சரியா? இதை நம்ம படிச்சு வச்சுக்கோம்னா அப்போ 760 அப்புறம் என்னது 12.8. சரியா? கழிக்கும் போது 0.2 mm ஆஃப் என்னது மெர்க்குரி அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சாச்சு. என்ன இந்த வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ நம்ம வந்து எல்லாமே என்ன பண்ணாச்சு? அப்போ வந்து ப்ரெஷர் என்ன உலர் நைட்ரஜனுடைய ப்ரெஷர் கண்டுபிடிச்சிட்டோம். இது வந்து P1ன்னு வச்சுக்குவோம், இதை வந்து T1ன்னு வச்சுக்குவோம். சரிங்களா? வேற என்னது வைக்கணும்? இதை வந்து V1ன்னு வச்சுக்குவோம். எல்லாத்தையுமே நம்ம கன்வெர்ட் பண்ணிட்டோம். கொடுக்கப்பட்டது போல நம்ம வந்து T1 V1 P1ன்னு மாற்றிருக்கோம். மாற்றி இது வந்து எக்ஸ்பெரிமெண்டல் கண்டிஷனில் கண்டுபிடிச்சிருக்கோம். அட் STP இது போல நம்ம இப்போ எழுதுனது போல அட் எக்ஸ்பெரிமெண்டல் ஆய்வக என்னது கண்டிஷன், எக்ஸ்பெரிமெண்டல் கண்டிஷனை நம்ம வந்து எல்லாத்துக்கும் மாற்றியாச்சு. கொடுக்கப்பட்ட கிவன் டேட்டாஸை நம்ம என்ன செஞ்சோம்? எக்ஸ்பெரிமெண்டல் கண்டிஷன் மாற்றியாச்சு. அட் STPயில் வந்து நம்ம இப்போ என்ன செய்யணும்? எல்லாம் எழுதணும். எப்படி எழுதுறது அப்படின்னு பார்த்தா டெம்பரேச்சர் T0 அது எவ்வளோ? 273 அப்படிதானப்பா கேள்வி. சரியா? இது மனப்பாடமாக வச்சுக்கணும். V0 எவ்வளோ? 760 mm ஆஃப் என்னது மெர்க்குரி அப்படிங்கிறது நமக்கு தெரியும் ஏற்கனவே. V0 இதான் வந்து என்னது அப்படின்னு பார்த்தா அட் STPயில் வந்து உலர் நைட்ரஜனுடைய வால்யூம். சரியா? இது என்னது? உலர் நைட்ரஜனின் கன அளவு. இது கண்டுபிடிக்கணும். உலர் நைட்ரஜனின் கன அளவு நமக்கு தேவை. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா இதுக்கு வந்து நம்ம ideal gas relations, okay, ideal gas ஈக்குவேஷனை பயன்படுத்தி ஒரு ரிலேஷன் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தா அதாவது P1 T1 by என்னது V1 is equal to V0 T0 by என்னது V0 அப்படிங்கிற ரிலேஷன் நமக்கு தெரியும். அப்போ இதில் நம்ம என்ன தேவை அப்படின்னு பார்க்கணும். V0 நமக்கு தேவை அப்படிதானே? இப்போ V0 தானே நமக்கு தேவை. அப்போ இதெல்லாம் நினைச்சு நான் அந்த பக்கம் கொண்டு வரணும் அப்படிதானே? சாரி, இது ஈக்குவேஷன் நான் மாற்றி எழுதிட்டேன். என்ன ரிலேஷன் அப்படின்னு பார்த்தா PV அப்படிதானே? PV by T relation. என்ன ரிலேஷனு?
PV by D ஞாபகம் வச்சுக்கோங்க. PV by D. அப்போ எழுதும்போது வந்து P1 V1 by T1 is equal என்னது? V0 V0 by T0. ஞாபகம் வச்சுங்களா? இதான் ரிலேஷன். நான் அந்த ரிலேஷனை வந்து இப்போ வந்து நமக்கு வந்து V0 தேவைன்னா என்ன பண்ணணும்? மேலே உள்ள அடிச்சுக்கலாமா? இப்போ V0 தேவைப்படுது அப்படின்னா நம்ம அந்த ரிலேஷன் எப்படி மாற்றலாம் அதை பார்த்துக்கோங்க. எப்படி கன்வெர்ட் பண்ணலாம் அதை? இப்போ V0 வேணும்னா இந்த ரெண்டையும் என்ன செய்வோம்? இந்த பக்கம் கொண்டு போயிடுவோம். சரிங்களா? இந்த பக்கம் கொண்டு போய் என்ன ஆகும்? P1 V1 by T1 இங்கே என்னது? T0 by V0. சரிங்களா? இப்போ இந்த மதிப்புகளை ஃபுல்லாக அதில் பிரதியிடுவோம். சரியா? சப்ஸ்டியூட் பண்ணுங்க. என்னென்ன வேல்யூஸ்லாம் இருக்கு? P1 எவ்வளோ? P1 எங்கே பாருங்க இருக்கு. சரியா? அப்போ 7 4.7 47.2 இன்டு V1 எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ இருக்கு? 31.7 into 10 power -3. Okay, சரி. அடுத்து T1 எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. T1 எங்கே இருக்கு? 288. சரிங்களா? இது கெல்வின்ல இருக்கு. இன்டு T0 எவ்வளோன்னு பார்க்கணும். T0 எவ்வளோ? 273. சரிங்களா? 273 by V0 வந்து 760. ஓகே, இதெல்லாம் சிம்பிளை பண்ணுவோம். நம்ம பாயிண்ட் வச்சு தான் இருக்குது. இதெல்லாம் கேன்சல் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? கேன்சல் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா 2.95 இன்ட்டு லிட்டருக்கு மாற்றணும். சரியா? 2.95 into 10 power -2 litre. லிட்டரில் தான் நம்ம போட்டிருக்கோம், அப்படி தானே? 2 ஆமாம், மில்லியில் வரும்போது 29.5 அப்படி வரும், அப்படி தானே? அப்போ வந்து 2.95 into 10 power -2 litre. சரிங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு இப்போ என்ன கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா பர்சன்டேஜ் ஆஃப் நைட்ரஜன் தேவை, அப்படி தானே? Want to calculate the percentage of nitrogen. அதை எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ பாருங்க, 10 22 பாயிண்ட் இது V0 நம்ம கண்டுபிடிச்சிட்டு என்னதையா? V0. சரிங்களா? நம்ம நமக்கு அக்கார்டிங் டு இந்த கேசியஸ் லா படி 22.4 லிட்டர். சரியா? V0 gas, nitrogen gas occupies. சரியா? நைட்ரஜன் கேஸ் ஆக்குபைஸ், நைட்ரஜன் கேஸ் அடைத்துக்கொள்ளும் ஆக்குபைஸ் என்னது? வால்யூம். அதாவது இவ்வளோ வால்யூமில் நைட்ரஜன் கேஸ் வந்து ஆக்குபை பண்ணக்கூடிய வெயிட்னா வெயிட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா, எவ்வளோ அப்படின்னு பார்த்தா எடை எவ்வளோ நமக்கு தெரியும். நைட்ரஜன்னா N2. சரியா? ஒரு நைட்ரஜனுக்கு வந்து 14, அப்புறம் ரெண்டு நைட்ரஜன். சரியா? இப்போ எத்தனை? 28. சரியா? 28 கிராம். அப்போ 28 கிராம் நைட்ரஜன் இருக்கும். 28 கிராம் ஆஃப் நைட்ரஜன் அதாவது வந்து 22.4 லிட்டரில். சரியா?
V0 nitrogen இடம்பெறும் ஆனால் 22.4 லிட்டரில் V0 வால்யூமில் அடைத்து கொள்ளும் நைட்ரஜனின் எடை, அடைத்துக் கொள்ளும் நைட்ரஜனின் எடை எவ்வளோ அப்படின்னு பார்த்தா எதுக்கு சமம்? நைட்ரஜனின் எடை வந்து 22 28 கிராம் ஆஃப் நைட்ரஜன், சரியா? 28 கிராம் ஆஃப் நைட்ரஜன். இப்போ நமக்கு எவ்வளோ வால்யூம் அப்படின்னு பார்த்தா V0 எவ்வளோ அப்படின்னு பார்த்தா 2.95 10 power -2 litre. சரியா? இது ப்ராக்கெட்டில் போட்டுக்கணும், V0ங்கிறத ப்ராக்கெட்டில் போட்டுக்கணும். லிட்டரில் வந்து அடைத்துக்கொள்ளும் நைட்ரஜனினுடைய எடை பார்க்கும். அடைத்துக்கொள்ளும் நைட்ரஜனின் எடை, அடைத்துக்கொள்ளும் நைட்ரஜனின் எடை அது எப்படி எழுதுறது அப்படின்னு பார்க்கும்போது, எடை கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படி எழுதுறது அப்படின்னு பார்த்தா 28. சரிங்களா? இதை கீழே கொண்டு வந்துருந்தோம். 22.4 இன்டு என்னது 2.V095 into 10 power -2 litre. சரிங்களா? இப்போ அடுத்து டபிள்யூ கிராம் கரிமச்சேர்மம் 0.35. கணக்கில் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தா 0.35 கிராம். சரியா? அப்போ 0.35 கிராம் கரிம சேர்மத்தில் உள்ள 35 கிராம் கரிம சேர்மத்தில் உள்ள நைட்ரஜனின் எடை, கரிம சேர்மத்தில் உள்ள, சரியா? கரிம சேர்மத்தில் உள்ள நைட்ரஜனின் எடை பார்க்கணும். நைட்ரஜனின் எடை எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது 28. சரிங்களா? Is equal 28 by 22.4 into 2.95 into 10 power -2 by என்னது 0.35. அப்போ நைட்ரஜனின் சதவீதம், சரியா? பர்சன்டேஜ் ஆஃப் நைட்ரஜன், சரியா? நைட்ரஜனின் பர்சன்டேஜ், நைட்ரஜனின் சதவீதம். நைட்ரஜனின் எடை அப்படின்னு சொல்லும்போது, நைட்ரஜனின் சதவீதம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன செய்யணும்? இன்டு 100 சேர்க்கணும். எவ்வளோ அப்படின்னு பார்த்தா அப்போ 28 into 2.95 into 10 power -2. Okay, divide by 22.4 into என்னது 0.35 இன்டு 100. இதெல்லாம் சிம்பிள் பண்ணால் நமக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தா 10.55% வந்துடும். சரிங்களா? அப்போ நைட்ரஜனுடைய பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா 10.55%. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, இப்போ ஒரு கணக்கு வந்து நம்ம கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது என்ன? இப்போ வந்து நம்ம ஒரு கணக்கு கொடுத்துருக்க வச்சுக்கோங்க. டூமாஸ் மெத்தடில் நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன? இப்போ வந்து டூமாஸ் மெத்தட் அப்படிதானே? Dumas method, இந்த டூமாஸ் சோதனையில் வந்து நம்ம செய்ய வேண்டிய என்னன்னு பார்த்தா, இப்போ நம்ம டெம்பரேச்சர் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து அது வந்து டிகிரி செல்சியஸ் கொடுத்தா அதை கெல்வினுக்கு மாற்றணும் ஒன்று, சரிங்களா? இது ஒன்று. ரெண்டு, இது வந்து என்னது அப்படின்னு பார்த்தா உலர் நைட்ரஜனுடைய கனளவு கொடுத்துருப்பாங்க. ட்ரை சரி மாய்ஸ்ட் நைட்ரஜன் அப்படிதானே? மாய்ஸ்ட் நைட்ரஜன் கேஸ், அதாவது வந்து ஈரப்பதம் உள்ள நைட்ரஜன் கேஸ், சரியா? ஈரப்பதம் உள்ள நைட்ரஜன் வாயு இது கொடுத்துருவாங்க. இதை நம்ம அப்படியே கணக்கில் எடுத்துக்கணும், சரிங்களா? அடுத்தது மூணாவது என்ன பார்த்தா ப்ரெஷர் கொடுப்பாங்க, அட்மாஸ்பரிக் ப்ரெஷர் அப்படிதானே? அந்த ப்ரெஷர் வச்சு நம்ம P1 கண்டுபிடிக்கணும். P1 எப்படின்னா கொடுக்கப்பட்ட ப்ரெஷரை நம்ம என்ன செய்யணும், அக்வஸ் டென்ஷன் ஆஃப் வாட்டர் அப்படிதானே? அந்த நீராவினுடைய அழுத்தம், நீர்ம அழுத்தத்தை கண்டுபிடிக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து இது வந்து 14 டிகிரி செல்சியஸ் அப்படின்னு கொடுத்துருந்தா எவ்வளோ அப்படின்னு பார்த்தா 12 mm ஆஃப் மெர்க்குரி. இதுவும் சில நேரம் கிவனாக இருக்கும், சரிங்களா? அப்படி இல்லை 15 டிகிரி செல்சியஸை வச்சு ஒரு கணக்கு பார்த்தோம் அப்படிதானே? புத்தகத்தில் 150 கொடுத்துருக்கு, மாற்றிக்கங்க. 15 டிகிரி செல்சியஸை வச்சு கொடுக்கும்போது PH2 எவ்வளோ அப்படின்னு பார்த்தா 12.8 mm மெர்க்குரி, சரியா? அப்படின்னு நம்ம நினைச்சிடலாம், எடுத்துக்கிறோம். இதை சால்வ் பண்ணதுக்காண்டி P1 கண்டுபிடிக்க வந்து நம்ம அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் மைனஸ் என்னது இந்த நீர்ம அழுத்தம், சரியா? நீர்ம அழுத்தத்தை சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ P1 V1 என்னது T1 P1 P1 வந்து இது வந்து எக்ஸ்பெரிமெண்டல், அட் எக்ஸ்பெரிமெண்டல் கண்டிஷன், சரியா? ஆய்வகத்தில் உள்ள ரீடிங். இதை வந்து at standard temperature and pressure நம்ம என்ன செய்றோம், P0 V0 அப்புறம் என்னது D0வை ரிலேட் பண்ணுவோம். ரிலேட் பண்ணி நம்ம ட்ரை எஸ்டிபியில் வந்து உலர் நைட்ரஜனுடைய எடை கண்டுபிடிக்கணும். இந்த வால்யூம்லேருந்து அந்த இந்த வால்யூம்லேருந்து இது வந்து எஸ்டிபியில் வந்து உலர் நைட்ரஜனுடைய வால்யூம், இதுலேருந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், நைட்ரஜனுடைய எடை கண்டுபிடிச்சிருக்கோம், சரிங்களா? இதில் எழுத வேண்டிய என்ன அப்படின்னு பார்த்தா என்ன இது முக்கியமானது. அதாவது 22.4 லிட்டரில் அப்படிதானே, 22.4 லிட்டரில் வந்து அடைத்துக்கொள்ளும் நைட்ரஜன் எடை பார்க்கணும். அதுதான் முக்கியமானது. அடைத்துக்கொள்ளும் நைட்ரஜனுடைய எடை எவ்வளோ அப்படின்னு பார்த்தா 28 கிராம் ஆஃப் நைட்ரஜன், சரியா? அப்படி சப்ஸ்டியூட் பண்ணி இதை அப்படியே ஆன்சரை கொண்டு வரணும், சரிங்களா? ஸோ அப்போ இதை வந்து 2-3 கணக்கு நம்ம என்ன செய்யணும், ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். நான் 2 கணக்கு போட்டிருக்கேன், நீங்கள் என்ன செய்யணும், கூடுதலான கணக்குகள் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இதை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மாணவர்களே, நன்றி.